இலங்கையின் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர்கள் சுவிஸில் இருக்கின்றன, சுவிஸ் பேங்கில் என்று சொல்கிறார்கள். முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர்கள் என்று சொன்னால் இது இலங்கையின் எண்பத்தைந்து பில்லியன் டாலர்கள் பொருளாதாரத்தில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு ஒரு செல்வந்தரும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அதே போ அதே நேரம் டெல்லியிலிருந்து தான் இந்த காசு வந்திருக்கின்றன. அப்ப இத இப்ப இப்போ இப்ப இப்ப மேற்கொள்ளப்பட்ட கைது என்பது இந்திய தரப்புக்குடன் இணைந்து செயற்பட்டது தான் இந்த கைதின் பின்னணி என்று பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் என்னென்று சொன்னால் அவர்களின் ஊடாக இங்கு இவர்கள் ஒரு என்னென்னு சொல்றது மணி லாண்டரிங் என்று சொல்லலாம். மஹிந்த ராஜபக்சாவுக்கு விஜயராக மா மாவத்தையில் இருக்கிற அந்த வீட்டை வழங்கும் போது அனுரகுமார திசாநாயக்காவும் அந்த மீட்டிங்கில் இருந்தார். அவரும் தான் அதற்கு ஒப்புக்கொண்டிருந்தார் என்று கூறப்படும். பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு அல்லது அதனை சம்பாதிப்பதற்கு எவ்வளவு தூரத்துக்கு இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்பி இருந்தார்களோ அதன் மீது மிக பாரிய ஒரு அடி விழுந்திருக்கு. அதுவும் சீனாவின் ஊடாகத்தான் விழுந்திருக்கு.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலகின் பல்வேறுபட்ட அரசியல்கள் பேசப்படுகின்றன. அமெரிக்கா சீனாவிடையிலான போட்டி, உலக பந்தில் ஒரு வழமைக்கு மாறான அரசியல் சூழ்நிலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏக காலத்தில் இலங்கை குறிப்பாக சீனாவினுடைய தலையீடுகள் என்பது மறைமுகமாக கடந்த காலங்களில் இருந்தவையெல்லாம் இப்போது நேரடியாக வெளிப்படைத்தன்மையோட அந்த விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையை பொறுத்த மட்டில் சீனாவினுடைய நகர்வு எப்படியான ஒரு இறுதி கட்டத்தை அடையும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
உங்களுக்கு தெரியும், அண்மையில் அனுரகுமார திசாநாயக்கா போய் வந்த பிற்பாடு இந்த வாரம் விஜித ஹேரத் அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கிறார். அதாவது அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் சீனா மேலும் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை கேட்கின்றது என்று. ஏற்கனவே அஞ்சூறு ஏக்கர் நிலம் அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து அவர்கள் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்றை போட போகிறார்கள். சினோபெக் வந்து சீனாவின் நிறுவனம். அது வந்து உலகிலேயே மிகவும் மிகப்பெரும் நிறுவனங்களில் அதுவும் ஒன்று. சவுதி அரேபியாவில் கூட அதற்கு கிளை கிளை இருக்கின்றது. அப்ப அது அவரின் கருத்தின்படி அவர்கள் அதை வழங்கப் போகிறார்கள்.
அதற்கு உதாரணமாக அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில் ஒரு அரிசி பஞ்சம் ஏற்பட்டது. ஏன் அந்த அரிசி பஞ்சம் ஏற்பட்டது என்று சொன்னால், அப்பதான் பிளாஸ்டிக்கை அமெரிக்கா அறிமுகப்படுத்தி இருந்தது. அப்ப பிளாஸ்டிக்கை முதலில் அமெரிக்கா அறிமுகப்படுத்தியதால் இலங்கையின் இயற்கை ரப்பருக்கான மவுசு குறைந்திருந்தது, விலை வீழ்ச்சி அடைந்திருந்தது. இலங்கையால் அரிசியை வாங்க முடியவில்லை. அப்போது இலங்கை அமெரிக்காவிடம் தான் உதவியை கேட்டது, அமெரிக்கா மறுத்து விட்டது. அப்பதான் சீனா வந்து அரிசியை ரப்பரை வாங்கி கொண்டு அரிசியை கொடுத்தது என்று அந்த அந்த உறவு அப்போ வந்தது. இப்போது அதே ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போது நடந்ததை ஒப்பிட்டு இப்போது தென்னிலங்கையில் எவ்வாறு பேசப்படுகிறது என்று சொன்னால், அதாவது நிலத்தை கொடுத்து ஒயிலை வாங்குவது என்று, லேண்ட் ஃபார் ஒயில் என்று சொல்லி. அப்ப இப்ப இந்த வழங்கப்பட போகின்ற இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை இல இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு பாரியொரு நன்மையை கொண்டு வர போகிறது. ஒன்று, அந்த அம்பாந்தோட்டை துறைமுகத்தால் செல்லும் கப்பல்களுக்கான எரிபொருள் வழங்கல். இரண்டாவது, இலங்கைக்கான எரிபொருளையும் இலங்கை அதன் ஊடாக பெற்றுக்கொள்ளும் என்பதுதான் கருத்து. அது மட்டுமல்லாது மேலதிகமான முதலீடுகளையும் சீனாவிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு இலங்கை முற்பட்டு நிற்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் சென்ற போது அவர் அந்த அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைய ப்ராஜெக்ட் வந்து மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர்களுக்கு சைன் பண்ணியிருந்தார். ஆனால் அது கொழும்பில் பெரிய ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அரசு நான்கு தசம் ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு தான் அதனை சைன் பண்ணியிருந்தது. இவர்கள் எண்ணூறு மில்லியன் டாலர்கள் குறைவாக எடுத்திருக்கிறார்கள் என்று. ஏனென்று சொன்னால், இப்ப உங்களுக்கு தெரியும், உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார வீழ்ச்சி எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை. அது அந்த நிலையில் சீனா அதை குறைத்து விட்டது, எண்ணூறு மில்லியன் டாலர்களாக குறைத்து விட்டது. ஆனால் அப்படி குறைத்தாலுமே கிடைக்கிறதை பெற்றதை சந்தோஷம் என்ற நிலையில் தான் இலங்கை அரசு அதனை பெற்றிருக்கின்றது. அது அது தொடர்பாக இலங்கை அரசு இதனையும் எவருக்கும் பதில் சொல்லவும் விரும்பவில்லை. என்னென்று சொன்னால், இலங்கையை பொறுத்தவரையில் தற்போதைய நிலையில் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கான பொருளாதார உதவிகள் தேவை என்ற நிலையில் தான் இலங்கை இருக்கின்றது. எனவேதான் மேலதிகமாக சீனா முதலீடுகளையும் இங்கு கொண்டு வர வேண்டும், சீ நவீனமயப்படுத்த வேண்டும், இலங்கை இந்த வானொலி நிலையங்களை டிஜிட்டலைஸ் பண்ண வேண்டும் என்று முற்று முற்று முழுதாக சென்று விட்டது. இப்போது யுஏஇக்கு போக போகிறார் அடுத்த வருகிற மாதம் வந்து, அதுவும் ஒரு முதலீட்டாளர்களை கவர்வதற்காக. இப்ப ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இலங்கையின் பொருளாதாரத்தை நிமித்தாவிட்டால் இந்த அரசுக்கான அடுத்த ஒரு அரசுக்கு எதிரான எதிர்ப்பலைகள் மெல்ல மெல்ல மேலெழும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. தேங்காய்க்கு தட்டுப்பாடு, அரிசிக்கு தட்டுப்பாடு, உப்புக்கு தட்டுப்பாடு, மிளகாய் விலை ஏற்றம் என்று சொல்லி இப்படியே நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் போகின்றது. அதே சமயம் அமெரிக்காவின் நிதி, அதாவது யூஎஸ் எயிட்டின் நிதி நிதி அது நிறுத்தியதும் வந்து இலங்கைக்கு ஒரு அபசகுணமாகத்தான் போய்விட்டது. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ப்ரொஜெக்டுகள் அனைத்தும் அப்படியே நின்று விட்டன. அது அது தொடர்பாக இலங்கையில் கிட்டத்தட்ட வேலை பார்த்த ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை இல்லாமல் போகும். அது மட்டுமல்லாது அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட போகின்ற ஒரு லட்சத்தி அதாவது பதினான்கு லட்சம் பேரில் மூவாயிரம் பேர் இலங்கையர்களாகவும் இருக்கிறார்கள். இப்ப தொடர்ச்சியாக புறச்சூழல்கள் இலங்கைக்கு சாதகமாக இல்லை. ஆனால் ஒன்று, அதாவது இப்ப யுஎஸ் எய்ட் இப்போ பொறுத்தவரையில் யுஎஸ் எய்ட்டின் உதவியை அமெரிக்கா நிறுத்தினால் அந்த யுஎஸ் எய்ட் உலகம் முழுக்க செய்த பணியை இப்போது சீனா கையில் எடுக்க போகிறது. அந்த ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இப்ப சீனாக்கு அது வசதியாக போக போகின்றது. சீனாக்கு வசதியாக போவது போ போகின்றது ஒன்று ஒரு புறம் இருக்காது. ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம், ஏனைய ஆசிய நாடுகளாக இருக்கலாம். ஆனால் இலங்கைக்கு அது இன்னும் ஒரு சாதகம் என்னன்னு சொன்னால், இலங்கை அந்த இடத்தையும் சீனாவின் ஊடாக நிரப்புவதற்கு முற்பட்டு நிற்கின்றது.
ஹம்பாந்தோட்டை துறைமுகம் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். ஹம்பாந்தோட்டை துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி என்பது தொடக்க காலங்களில் பெரிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் அதனுடைய உண்மையான முக்கியத்துவத்தை சீனா அறிந்திருந்தது. அதாவது ஆசிய பிராந்தியத்தில் பயணிக்கின்ற கப்பல்களாக இருக்கலாம் அல்லது எண்ணெய்களை மீள்நிரப்புகின்ற விவகாரங்களாக இருக்கலாம். அந்த ஒரு க துறைமுகத்தினுடைய முக்கியத்துவம் என்பது ஆசிய பிராந்தியத்தில் இனி வருகின்ற நாட்களில் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக, சிங்கப்பூரை விட ஒரு முதன்மையான இடமாக அந்த துறைமுக பகுதி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
என்னென்று சொன்னால் அது ஆழ்கடல் துறைமுகம். ஆஹ் அந்த ஆழ்கடல் துறைமுகத்தை பொறுத்தவரையில் இப்ப கொழும்பை விடவே அது அதில் அதற்கு அதன் முக்கியத்துவம் அதிகம். இந்து சமுத்திர பிராந்தியத்தின் தென் பகுதியில் அதன் பாதை, அதாவது இலங்கையின் தென் பகுதியில் அதன் பாதையின் அந்த கப்பல்கள் செல்லும் பாதையின் மையப்புள்ளியில் இருக்கின்றன. இப்ப எண்ணெய் அந்த கப்பல்களுக்கான எரிபொருள் விநியோகத்தை இலகுவாக அந்த கப்பல்கள் மேற்கொள்ளக்கூடும். உங்களுக்கு தெரியும், அதாவது அந்த அந்த துறைமுகத்தை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு எழுதப்படாத ஒரு சட்டத்தை மேற்குலகம் போட்டிருந்தது. இந்த கப்பல்களும் அங்கு சென்று எண்ணெய் நிரப்பக்கூடாது என்று. ஆனால் இப்போது ஏற்பட்டிருக்கின்ற உலக மாற்றத்தில் அது மெல்ல மெல்ல அந்த மேற்குலகத்தின் அந்த தடைகள் பெருமளவில் வேலை செய்வதாக இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு அந்த துறைமுகத்துக்கு வந்து செல்லும் கப்பல்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதாகத்தான் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாது செங்கடற் பகுதியில் ஏற்பட்ட பிரச்சனை கூட அம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கும் கொழும்பு துறைமுகத்துக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று விகிதமான கப்பல்களின் அதிகரிப்பை ஏற்படுத்தி இருந்தது. அப்ப இப்போது சீனா வந்து அங்கு ஒரு எண்ணெய் சத்து சுத்திகரிப்பு ஆலையையும் போட போகும். அவ்வாறு போடுமாக இருந்தால் சீனாவுக்கு அங்கிருந்து எரிபொருள் விநியோகம் என்ற போர்வையில் அதனை சீனா தனது நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரும். அவ்வாறு கொண்டு வரும் போது இப்போது உங்களுக்கு தெரியும், அதாவது முன்னைய உலக ஒழுங்கு இல்லை, அதாவது பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கு என்று சொல்லி சொல்லும் போது அமெரிக்காவின் பெருமளவான தடைகளை யார் எந்த நாடுகளும் பெருசளவில் மதிப்பதில்லை, அல்லது அதனை உதாசீனப்படுத்துகின்றன, அல்லது அதனை பைபாஸ் பண்ணி ஏதாவது ஒரு வழியில் செல்வதற்கான முயற்சிகளை தான் எடுக்கின்றன. என்னும் போது எதிர்வரும் காலங்களில் அதன் பாவனை அதற்கான பாவனை அதிகமாகத்தான் இருக்கும். ஏன் இந்தியா கூட அதில் தங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இந்தியாவுக்கும் இருக்குமே தவிர இந்தியா அது அதை அதற்கு அப்பால் கடந்து செல்ல முடியாது. என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் சீனாவினுடைய சார்ந்து சார்ந்துதான் இருக்கின்றது. அப்ப இப்ப அண்ம கடந்த வாரம் உங்களுக்கு இட இடம்பெற்ற சம்பவங்கள் தெரியும். மேற்குலக நாடுகள் எவ்வளவு தூரத்துக்கு இந்த ஓப்பன் ஏஐ என்று சொல்ற அது செயற்கை நுண்ணறிவை நம்பி இருந்தார்களோ, அடுத்த அடுத்த பொருளாதாரத்தில அல்லது அந்த பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு அல்லது அதனை சம்பாதிப்பதற்கு எவ்வளவு தூரத்துக்கு இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்பி இருந்தார்களோ அதன் மீது மிக பாரிய ஒரு அடி விழுந்திருக்கு. அதுவும் சீனாவின் ஊடாகத்தான் விழுந்திருக்கு. என்னும் போது அந்த இப்ப கிட்டத்தட்ட டெக்னாலஜி வைஸா ஒரு பேலன்ஸ் பண்ற நிலைக்கு வந்துட்டாங்க. அப்ப இனி அடுத்ததாக அவங்கள்ட்ட இப்ப அமெரிக்காவை பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பகுதி அவங்களுக்கு தேவை இருக்கிறதுன்னு சொன்னால் மிலிட்டரி வைஸா. அதுவும் பிரிக்ஸ் அமைப்பு வந்து ஒரு இப்போது இருக்கிற கூட்டமைப்பு வந்து ஒரு படைத்துறை கூட்டமைப்பாக மாறுமாக இருந்தால் கதை முடிந்ததாகத்தான் இருக்கும். அப்ப இந்த நிலையில் இலங்கை அரசு வடிவாக தனது நிலைமையை வடிவாக இப்ப இலங்கை அரசு தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்ன மாற்றம் நிகழப்போகின்றது, நாங்கள் யாருடன் சேர வேண்டும் என்று. இப்ப அண்மையில் கூட இந்த வாரம் கூட செய்திகள் வந்திருந்தன, ஜப்பானும் சீனாவுக்கும் இடையிலான நின்று போன ப்ரொஜெக்டுகளை அவர்கள் திருப்ப ஸ்டார்ட் பண்ண போவதாக கூறியிருக்கிறார்கள். அப்ப எல்லா நாடுகளும் தங்களை மறுசீரமைத்துக் கொள்கின்றன, உலக மாற்றத்துக்கு ஏற்றவாறு தங்களை மறுசீ மறுசீரமைத்துக் கொள்கின்றன. அதே ஒரு நிலைமையாகத்தான் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையை போய் இலங்கையின் கொள்கை வகுப்பாளர்கள் இப்போது தற்போதைய ஜேவிபியை பொறுத்தவரையில் ஜேவிபியின் கொள்கை வகுப்பாளர்கள் யார் என்று பெரிதாக தெரியாது. ஆனால் அந்த கொள்கைகளை பார்க்கும் போது அவர்கள் மிகவும் திறமையாக தற்போதைய அரசை வழிநடத்துவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த அரசின் நடவடிக்கைகளை பார்க்கும்.
ஆனால் நீங்கள் கூறுகின்ற இதே காலகட்டத்தில் இந்தியா ஒரு வரலாற்று தவறை அல்லது தன்னுடைய எதிர்கால இருப்பை தானே பழுதாக்கி கொண்டது போன்ற ஒரு தோற்றப்பாடு இருக்கின்றதா? ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை முதல் முதலிலே இந்தியாவை நோக்கித்தான் அப்போதைய அரசு கையை நீட்டி இருந்தது. ஆனால் இந்தியா நழுவ விட்டதனுடைய பாதிப்புகள் உண்மையில் ஒரு பெரும் தாக்கமாக மாறுமா அல்லது ஒரு ஆபத்தாக மாறுமா சீனாவினுடைய அந்த மையப்பகுதியின் ஆக்கிரமிப்பு?
உண்மையில் இந்தியாவால் நான் நினைக்கிறேன் அந்த அந்த சந்தர்ப்பத்தில் அதனை எடுத்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். இந்தியாவின் பொருளாதாரம் அதற்கு இடம் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் என்னென்று சொன்னால் நீங்கள் கூறியது போலதான் அது உண்மையில் இந்தியாவுக்கு அப்போது வழங்கப்பட்டிருந்து இந்தியா அதனை கைப்பற்றி இருக்குமாக இருந்தால் இந்தியா தென்னிலங்கையை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் ஆனால் ஒன்று ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால் இலங்கை அரசு இந்தியாவுக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு ப்ரொஜெக்டுகளும் பெருசாக சக்சஸ்ஃபுல் ஆனது கிடையாது. அதுக்கு சிறந்த உதாரணம் என்னென்று சொன்னால் நுரைச்சோலை அனல் மின் நிலையம். நுரைச்சோலை அனல் மின் நிலையம் கொடுக்கும் போது சீனாவுக்கு திருகோணமலை சம்பூர் காற்றாலை அல்லது மின் உற்பத்தி நிலையத்தை இந்தியா எடுத்திருந்தது. ஆனால் இந்தியாவின் திட்டம் இன்று வரையிலும் ஒரு எந்த விதத்திலும் நகரவில்லை. ஆனால் நுரைச்சோலை மின் நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கு. அப்படி பல பல திட்டங்களை தென்னிலங்கை ஆய்வாளர்கள் உதாரணமாக காட்டியிருந்தார்கள். இலங்கை அரசு ஏதோ ஒரு வகையில் சீனாவுக்கு ஒத்துழைப்பு வழங்குகிறது. இப்ப பாத்தீங்கன்னா போர்ட் சிட்டி அவர்கள் மெல்ல முன்னேறி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். அம்பாந்தோட்டை துறைமுகம் முடிந்து விட்டது வேலை. ஆனால் இந்தியாவின் எந்த ப்ரொஜெக்டுகளும் ஆரம்பிக்கின்றதை தவிர, உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னால் மன்னார் காற்றாலை வழக்கு போட்டார்கள். இப்போது வழக்குக்கு இரண்டு பகுதியும் மாறி மாறி அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள் அதை நிப்பாட்டவில்லை என்று இவர்கள் சொல்றார், நிப்பாட்டியாச்சு என்று அப்படி போய்கொண்டிருக்க வழிய ப்ரொஜெக்ட் ரன் பண்ண மாதிரி தெரியல. இப்ப ஏதோ ஒரு வழியில் இலங்கை இலங்கை இந்தியாவின் தலையீடுகளை இலங்கை அனுமதிக்கிற மாதிரி கொடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் மறைமுகமாக அதனை தடையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்தியாவுக்கு இலங்கை தனது இடத்தை கொடுக்க விரும்பவில்லை என்றுதான் அர்த்தம்.
ஆனால் இதனுடைய பாதிப்புகள் அல்லது இப்படி பார்க்கலாமா, இலங்கையில் இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு பெரும் பொக்கிசம் இந்தியாவினுடைய செயற்பாடுகள் அல்லது இந்தியாவின் பலவீனத்தால் தவறவிடப்பட்டது என்று.
உண்மைதான். இந்தியாவின் பலவீனம் என்று சொன்னால் இந்தியாவின் வெளிவார கொள்கையில்தான் மிக மிக முக்கியமானது ஒன்று. ஏனென்றால் இந்தியா இங்கும் இல்லை அங்கும் இல்லை என்று நிலைமை. தமிழ் மக்களுடனும் இல்லை இந்தியா, சிங்கள மக்கள் சிங்கள மக்களின் ஆதரவை பெற முற்பட்டு முற்பட்டு நிற்கிறதே தவிர அது அந்த ஆதரவையும் இந்தியாவால் இதுவரையில் பெற முடியவில்லை என்பதுதான் ஒரு ஒரு வரி செய்தி. இப்ப இறுதி போரின் போது கூட இந்தியா இவ்வளவு தூரம் உதவி இருந்தாலும் சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அந்த உதவியை பெற்றுக்கொண்டு இந்தியாவை தூக்கி எறிந்ததாகத்தான். வடக்கு கிழக்குக்கு அப்பால் இந்தியா மலையகத்தில் வீடுகளை கட்டி கொடுத்ததே தவிர அதற்கு அப்பால் பெரிய ப்ரொஜெக்டுகளை இலங்கை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு தென்னிலங்கை அரசாங்கம் ஒருபோதும் உடன்பட்டது கிடையாது. இறுதியாக உங்களுக்கு தெரியும், கொழும்பு துறைமுகத்தை அதுவும் அமெரிக்காவுடன் இணைந்துதான் அதனை எடுத்திருந்தது. கடைசி நேரத்தில் அது அதையும் அமெரிக்கா கைகழுவி விட்டது. இப்போது அதானி குழுமத்திடம் இருக்கின்றது. இப்ப அந்த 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 ப்ரொஜெக்டை கூட அதானி குழுமம் இப்போது தனி தனியாக கையாள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றது. அது உண்மையில் அது நடைபெறுமா நடைபெறாதா என்ற கேள்வி கூட இருக்கின்றது. அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், இப்ப மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவை கைது செய்திருந்தார். அந்த கைது கூட இந்தியாவின் ஒரு பின்புலமாகத்தான் இருக்கின்றது. அதாவது இந்திய நிறுவனம் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற ஒரு செல்வந்தரன் ஊடாக கிட்டத்தட்ட முதலில் ஏழு கோடி ரூபாய்களை அனுப்பி ஹில்டன் ஹோட்டலுக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடங்களை கட்டுவதற்கு ஒரு ரியல் எஸ்டேட் என்று கூறுவது. அதை கூறுகிறார்கள் என்றால் Krish real tech private limited என்ற ஒரு நிறுவனம், அதன் ஊடாக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கை வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய்கள் பெறுமதியானது என்று சொல்லி இந்திய ரூபாய்கள். அப்ப இலங்கைக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கு கிட்ட வரும். அது அது தொடர்பான அந்த பணப்பரிமாற்றல் தொடர்பாகத்தான் ஜோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதாகத்தான் கூறப்படுகிறது. என்னும் போது இப்ப இப்ப நடந்த அந்த கைதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிலும் ஏதோ ஒரு வகையில் இந்தியா தொடர்பு பட்டதாகத்தான் இருக்கின்றது. இப்ப சுத்தி நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் பார்க்கும் போது ஏதோ இலங்கை அரசு இந்தியாவுடன் இணைந்து பயணிக்கிறது, இந்தியாவை ஆதரிக்கின்றது, அல்லது இந்தியா இலங்கையுடன்
இந்தியா தொடர்பு பட்டதாக என்றால் நீங்கள் எந்த கோணத்தில் அதனை பார்க்கிறீர்கள்? இந்தியா தொடர்பு பட்டது என்று
இல்லை ஏனென்று சொன்னால் அது இந்திய நிறுவனம், டெல்லியில் தான் அதற்கான காசு சேகரிக்கப்பட்டது. டெல்லியை தளமாக கொண்ட நிறுவனம், அதாவது கடல் கடந்த ஒரு ப்ரொஜெக்டாகத்தான் அதனை பார்க்கிறார்கள். அங்கு அதாவது இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு ஒரு நிறுவனத்தின் ஊடாக முதலீடு செய்யப்பட்ட காசாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் அது வந்து அதில் கன இது வந்து இல்லீகலாக
அப்படியே யோசித்த ராஜபக்ச பிழையாக, அதாவது இந்திய தரப்பின் வேண்டுகோளின் பேரில் தான் யோசித்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டார்.
இந்திய தரப்பின் வேண்டுகோளின் அடிப்படையில் இல்லை, இந்திய தரப்புக்குடன் இணைந்து செயற்பட்டது தான் இந்த கைதின் பின்னணி என்று பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், என்னென்று சொன்னால் அவர்களின் ஊடாக இங்கு இவர்கள் ஒரு என்னென்னு சொல்றது மணி லாண்டரிங் என்று சொல்லலாம். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு ஒரு செல்வந்தரம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அதே போ அதே நேரம் டெல்லியில் இருந்துதான் இந்த காசு வந்திருக்கின்றது. அப்ப இத இப்ப இப்போ இப்ப இப்ப மேற்கொள்ளப்பட்ட கைது என்பது இந்த அதாவது கிறிஷ் பில்டிங் என்றுதான் அதை அந்த ப்ரொஜெக்டுக்கு பேர் வைத்திருந்தார்கள். அந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமான ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இவர்கள் இப்போது கிட்டத்தட்ட இவர்கள் கூறுகிறார்கள் என்ன என்று சொன்னால், கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதினாயிரம் கேஸ் இருக்கின்றது இந்த நிதி மோசடி தொடர்பாக எதிர்த்தரப்பு மீது. அப்ப அது எதிர்த்தரப்பு என்று சொன்னால் இப்ப முன்னர் ஆட்சி செய்தவர்கள் மீது அந்த அந்த இருபத்தி ஒன்பதினாயிரம் கேஸையும் எடுத்தால் இனி இவர்களை மீண்டும் எந்த ஒரு பதவியிலும் வரவிடாமல் செய்வதற்கான ஒரு என்ன சொல்றது, அதுக்கு அதாவது அவர்களுடைய பைனான்சியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷன் என்று சொல்றது எஃப்சிஐடி, அந்த அமைப்பின் ஊடாகத்தான் இந்த வழக்குகளை நகர்த்தப் போகிறார்கள்.
உங்களுடைய கூற்றின்படி யோசித ராஜபக்சவுக்கு பிணை கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர்கள் இந்த நீங்கள் கூறிய அந்த வழியினூடாக கைதுகளை நிரந்தரப்படுத்துவதற்கு தான் சாத்தியம் இருக்கின்றது.
கைதுகளை நிரந்தரப்படுத்துவதற்கு சாத்தியம் இருக்கின்றது. ஆனால் அதை என்னென்று போடுகிறார்கள் என்று சொன்னால், இப்ப கொழும்பு பத்திரிகைகளை பொறுத்தவரையில் அதாவது ஊழல் அரசியல்வாதிகளை விரைந்து அவர்கள் மீதான விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆனால் அரசு அதனை செய்கிறது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அதில் முன்னகர்வு இல்லை. அதாவது உங்களுக்கு தெரியும், கைது செய்கிறார்கள், விசாரணை கூப்பிடுறார்கள், பின்பு விடுதலை செய்கிறார்கள். இப்ப அன்றைக்கு சுவிஸ் தூதுவரை கூப்பிட்டு கதைத்திருந்தார்கள், கருப்பு பணத்தை எவ்வாறு கொண்டு வருவது நாட்டுக்கென்று. அப்ப சுவிஸ் தூதுவர் கூறியிருந்தார், நீங்கள் அதாவது தொழில்நுட்ப ரீதியாக நான் உதவி செய்வேன். இலங்கையின் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர்கள் சுவிஸில் இருக்கின்றன, சுவிஸ் பேங்கில் என்று சொல்கிறார்கள். முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர்கள் என்று சொன்னால் இது இலங்கையின் எண்பத்தைந்து பில்லியன் டாலர்கள் பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி மூன்றில் ஒரு பகுதி என்று சொல்லலாம். அந்த அளவு காசு இருக்கின்றது. அவ்வளத்தையும் கொண்டு வரலாமா என்றால் அது நினைக்க முடியாது. என்னென்று சொன்னால் கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பணம் வந்து நூற்றி ஐம்பது பில்லியன் இருக்கிறது சுவிஸ்ல, பங்களாதேஷ் நூற்றி ஐம்பது பில்லியன் ஊழல் பணம், இந்தியாவின் அஞ்சூறு பில்லியன்ல இருந்து ஒரு ட்ரில்லியன் டாலர்கள் இருக்கின்றன. மோடி உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரும்போது எல்லாற்ற அதாவது சுவிஸ்ல இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு எல்லா எல்லா ஒத்தட்ட பேங்க் அக்கௌண்ட்லும் பத்து லட்சம் போடுவேன் என்று சொன்னார். ரெண்டு பேரையும் ஒரு பத்து மூன்றாவது தரம் வந்துட்டா ரெண்டு பேரையும் ஒரு சதவீதம் யார்ட்ட பேங்க் அக்கௌண்ட்லும் வந்தது சரி கிடையாது. இப்ப அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் வாக்குறுதிகள் என்பது அவ்வாறு தான் இருக்கு. இப்ப கொழும்பு பத்திரிகை என்ன போடுகின்றது என்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுக்கிறார், ஆனால் அந்த நடவடிக்கை வந்து ஒரு காத்திரமானதாக இல்லை இல்லை என்று அது உண்மையும் தான். என்னென்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க ஐந்து வருடத்துக்கு தான் பதவியில் இருப்பார். அடுத்த அஞ்சு வருடத்துக்கு வருவாரா வரா வரட்டாரான்னு தெரியாது. சரி, இந்த அஞ்சு வருஷம் அவர் இருப்பாரான்றதும் பூகோள அரசியலில் தான் தங்கியிருக்கு. இப்ப ஹசீனாவை கலைச்ச போல, கோத்தபாவை கலைச்ச போல எந்த நாடு எப்ப கவுக்குதுன்னு தெரியாது. அப்படி கவிழ் அரசு கவிழ்ந்தது என்று சொன்னால் அப்புறம் அவரை தூக்கி இலகுவாக உள்ளுக்கு போறோம். அப்ப இது ஒரு அரசியல் சிக்கல், அரசியல்ல இதுக்கு நிரந்தரம் அல்ல. அப்ப அவரை பொறுத்தவரையில் கண்ட பாட்டுக்கு இப்ப எதிர்கட்சிகள் மீது கை வைப்பது என்பது மிகவும் ஒரு ஆபத்தானது என்று இலங்கை அரசு உணர்கின்றது. அதனை இப்ப மெல்ல மெல்ல தென்னிலங்கை ஊடகங்களும் மெல்ல மெல்ல உணர்கின்றது. இப்ப ரணில் விக்ரமசிங்கா அண்மையில் இந்த விக்டர் ஐவன் மரண வீட்டுக்கு போன போது அப்போது மக்கள் ரணில் விக்ரமசிங்காவுடன் கேட்டதாம், அரிசிக்கு தட்டுப்பாடு, அதுக்கு எல்லாம் தட்டுப்பாடு, விலைவாசி உயர்வு என்று கூறும்போது அவர் டிப்ளமேட்டிக்கா பதிலை சொல்லிவிட்டு போய்விட்டாராம். அதாவது Let see what happen என்று சொல்லி என்று சண்டே டைம்ஸ் போட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இப்ப ரணில் விக்ரமசிங்கா கமன் பில்லா கொண்டு கூறியிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நாங்கள் மஹிந்த ராஜபக்சாவுக்கு விஜயராக மா மாவத்தையில் இருக்கிற அந்த வீட்டை வழங்கும் போது அனுரகுமார திசாநாயக்காவும் அந்த மீட்டிங்கில் இருந்தார், அவரும் தான் அதற்கு ஒப்புக்கொண்டிருந்தார் என்று கூறப்படும். இப்ப பல அரசியல் சிக்கல்கள் தென்னிலங்கையில் வந்து தற்போதைய அரசுக்கு இருக்கிற சிக்கல்கள் மிக மிக அதிகம். அதுக்கு அப்பால் வந்து பொருளாதார பிரச்சனை மிக மிக அதிகமாக இருக்கின்றது. அப்ப இந்த அந்த சிக்கல்களை மறைப்பதற்கு ஒரு ஊழல்வாதிகளை கைது செய்வது, விசாரிப்பது போன்ற நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொண்டாலும் ஆஹ் இப்ப கருப்பு சுவிஸில் இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வருவார்கள். அதில் இப்ப சுவிஸ் இப்ப என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இப்ப இந்தியாவின் ஒன் ட்ரில்லியனை கொண்டு வர முடியவில்லை, பங்களாதேஷின் நூற்றி ஐம்பது பில்லியனை கொண்டு வர முடியவில்லை, பாகிஸ்தானை கொண்டு வர முடியவில்லை. ஆக மிஞ்சினது என்றால் பிரித்தானியா. பிரித்தானியாவும் பிரான்சும் என்ன சொன்னதுன்னு சொன்னால், நீங்கள் எங்களுக்கு காசை தர வேண்டாம், பிரித்தானியா குடியுரிமை பெற்றவர் உங்கள் வங்கியில் கணக்கு வைத்திருந்தால் அதற்குரிய வரியை எங்களுக்கு தாருங்கள் என்று. அதன் அத அதால் அதனால் சுவிஸ் அரசிடமிருந்து பிரித்தானியா கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் டாலர் பவுன்ஸ்களை வரியாக பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். அதுக்காக ஏனென்றால் சுவிஸ் ஒன்றை கூறுகிறது, நாங்கள் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்போம், ஆனால் உங்களிடமிருந்து கொங்கிரீட் எவிடன்ஸ் வேணும் என்று சொல்லி, எவிடன்ஸ் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறியிருக்கிறது. அப்ப அப்ப இது சில அரசியல் மேடையில் பேசுவதற்கு நல்லா இருக்கும், பத்திரிகைகளுக்கு கொண்டு வருவதற்கு நல்லா இருக்கும், ஊடகங்களில் நல்லா இருக்கும். ஆனால் நடைமுறையில் பல சிக்கல்கள் இருக்கின்றன.
அனுரகுமார தொடர்ச்சியாக கூறுகின்றாரே, நாங்கள் புதியவர்கள், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும், சில விடயங்களை செய்வதற்கு கால அவகாசம் வேண்டும், அரசு அதிகாரிகள் ஒத்துழைக்கின்றார்கள் இல்லை. பிமல் ரட்ன அமைச்சர் பிமல் ரட்நாயக்க போலீசார் மீதும் கூட குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். ஆக மொத்தத்தில் இவர்கள் இப்போது இலங்கை அரசியலில் எதிர்கட்சியா ஆளும் கட்சியா?
அதான் என்னென்றால் ஒன்று பிரச்சனை என்று சொன்னால், இவர்களிடம் அதாவது இலங்கையில் தற்போது பலமான எதிர்கட்சி இல்லை, அதுதான் மிக முக்கிய பிரச்சனை. அடுத்ததாக தற்போதைய அரசு இயலுமானவரை தன்னை பலப்படுத்த முற்படுகின்றது. கால அதாவது சிலர் உங்களுக்கு தெரியும், இப்ப இந்த நேர்காணலை பார் பார்ப்பவர்கள் கூட சிலர் வந்து ஒரு கருத்துக்களை போடுகிறார்கள். அதாவது எழுபத்தைந்து வருட ஊழலை எழுபத்தி ஐந்து நாட்களில் அல்லது ஐம்பது நாட்களில் எவ்வாறு தீர்ப்பது என்று சொல்லி. சரி, தென்னிலங்கை ஊழல்களை விடுங்கள், வடபகுதியில் பிரச்சனைக்கு கூட அவ்வாறு தான் கூறுகிறார்கள்.
ஆஹ் எல்லா பிரச்சனைகளும் இனப்பிரச்சனை தொடர்பாக ஒருவர் முன்னர் கேட்டபோது மஹிந்த ராஜபக்ச ஒன்று கூறியிருந்தார், இனப்பிரச்சனை என்பது தோசை இல்லை, ஒரு நாளைக்கு முதல் நாள் ஊற போட்டு அடுத்த நாள் சுடுறதுக்கு இதுக்கு நாள் எடுக்க மாட்டேன். எத்தனை காலம் நின்று இருந்துட்டு போன இன்று வரையிலும் எதுவும் எடுக்கவில்லை. அடுத்ததாக நீங்க பாருங்கள், அவர்களின் பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கிறார்கள். இப்ப மிருசுவில்ல படுகொலை செய்தவரை கோத்தபாய ராஜபக்ச அந்த இராணுவத்தினரை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு விடுதலை செய்திருந்தார். ஆனால் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கு உங்களால் முடியவில்லை. இது இது இத்தனைக்கும் பலருக்கு மீது வழக்குகள் கூட இல்லை. ஆனால் அதையும் சில தமிழர்கள் நியாயப்படுத்துகிறார்கள், அதற்கும் நாள் தேவை, காலம் தேவை என்று சொல்லி. இரண்டாவது சொன்னால், இந்த அரசை பொறுத்தவரையில் தன்னை பலப்படுத்துவதற்கு இந்த கால அவகாசத்தை வேண்டுகிறதை தவிர அவர்கள் ஒன்றும் செய்ய போவதில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் வந்து மேஜர் ரிட்டையர் பண்ண மேஜர் ஜெனரல் அனுரா ஜெயசேகரன் அவர் அண்மையில் ஒரு இரகசிய கூட்டம் ஒன்றை வைத்திருக்கின்றார். அது யாருக்கு வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இலங்கையில இருக்கின்ற அவர்களுடன் இணைந்து இயங்கிய வந்து ரிட்டையர் பண்ணின ஆயுதப்படையினர், அதாவது ஆர்மி இராணுவத்தில் முப்படையிலிருந்து ரிட்டையர் பண்ணவர்களுக்கு வைத்திருக்கிறார் மாத்தறையில. அதில் பேசப்பட்ட விடயங்களை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நீங்கள் எங்களுக்கு செய்த உதவி வந்து மிக மிக முக்கியம். இரண்டு தேர்தல்களிலும் நீங்கள் எங்களை வெல்ல வைத்திருக்கிறீர்கள், அது நீங்கள் செய்த வேலை. அதுக்கு அவர் அவருடைய கூறுகிறார் என்னென்று சொன்னால், வீடு வீடாக சென்று ஒவ்வொரு கதவாக தட்டி நீங்கள் எங்கள் துண்டு பிரசுரங்களை போட்டீர்கள், ஒவ்வொரு வீடும் கதைத்தீர்கள், நீங்கள் குழுக்களாக சின்ன சின்ன குழுக்களாக ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்றீர்கள், உங்கள் செலவிலேயே டிஷர்ட்டுகளை கூட பிரிண்ட் பண்ணி போட்டிருந்தீர்கள், உங்கள் செலவிலேயே போஸ்டர்களை அடித்திருந்தீர்கள். அப்ப உவ்வா இவ்வாறுதான் இந்த வெற்றி எட்டப்பட்டது. இந்த வெற்றி எட்டப்பட்டது. நாங்கள் இந்த இரண்டு தேர்தலிலும் நாங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்ட வெற்றி வந்து உங்களால் இந்த கிராமம் கிராமமாக சென்று நீங்கள் பெற்றுக் கொடுத்த வெற்றி. அவ்வாறு செல்லும் போது நீங்கள் எவ்வளவோ அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். அதையும் தாண்டித்தான் இந்த வெற்றியை அடைந்திருக்கிறோம். இந்த வெற்றியை நாங்கள் தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்னும் போது, இது மாத்திரையில் நடந்த கூட்டம், இந்த வாரம் மாத்திரையில் நடந்த கூட்டம். இந்த வெற்றியை நாங்கள் தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தொடர்ச்சியாக மீண்டும் தொடர்ச்சியாக இயங்க வேண்டும். தொடர்ச்சியாக இயங்குவது மட்டுமல்லாது எதிர்த்தரப்புகள் எந்த விதத்திலும் பவருக்கு வருவதை நாங்கள் அனுமதிக்க கூடாது என்ற இந்த கூட்டம் இந்த வாரம் நடந்திருக்கின்றது. யாருக்கு நடந்திருக்கிறது? இப்ப யாரை கொண்டு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஏவிபிக்கு ஆதரவான இராணுவத்தினர் ரிட்டையர் பண்ணவர்களை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். முன்னே அரசுக்கு தெரியாமல் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அதுதான் இந்த வெற்றிக்கான காரணம் இப்போது தெரிகிறது. அப்ப இப்ப அவர்களை கொண்டு தற்போதைய தங்கள் அரசை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கையை பின்புலத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஊடறுப்பு நிகழ்ச்சி இணைந்து கொண்டு இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான உள்ளக விவகாரங்கள், சீனாவினுடைய ஹம்பாந்தோட்டை துறைமுகம் தொடர்பிலான பல்வேறுபட்ட முக்கிய தகவல்கள், இந்தியாவினுடைய தற்போதைய நிலையில் இந்தியா பின்னடைவுக்கான காரணங்களும், அனுர அரசின் தாமத போக்கின் பின்னணிகள் தொடர்பிலும் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.